அதாவது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்க சேர்ந்து ஒரு தீர்மானத்தை இங்கே நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்தை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ரெண்டு பேர் வந்து புறக்கணிக்கிறாங்க. ஒன்று ஆளுநர், இன்னொரு வந்து குடியரசுத் தலைவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புறக்கணிக்கிறாங்க. இதுக்கு எதிராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு என்ன செய்யுதுன்னா அனைத்து கட்சி கூட்டம் நடத்துது. இதுக்கு இங்கே ஒரே ஒரு யோக்கிய ஒரு சீமான் இருக்கார்ல, அவர் வந்து இது திமுக நடத்தும் நாடகம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். இன்னொரு பக்கம் என்ன செய்கிறாருன்னா, அண்ணாமலை கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டு மோடி வந்து தமிழை எப்படி புகழ்ந்து பேசுகிறாரு உலகம் முழுக்க போய், அது வந்து நாடகம் கிடையாதான். அதாவது மோடி வந்து தமிழை புகழ்ந்து பேசுகிறாருல, அது நாடகம்னு ஆனால் சீமானுக்கு தெரியாதான். இதை நம்ம நம்பணும் முதல்ல, ஓகேங்களா? அது இல்லாமல் அவருக்கு வந்து தமிழ் பற்று அதிகம். மோடிக்கு தமிழை வளர்த்தெடுக்கணும்னு அவசியம் இருக்குது பாருங்க அவருக்கு. ஆ அவருக்கு உணர்வு ரீதியாக அப்படியே ஒரு பற்று இருக்குது. அதனால் வந்து அவர் வந்து உண்மையாக பேசுகிறாரு. யோக்கியவானா வந்து மோடி வந்து பேசுகிறாரு, தமிழை ஆதரித்து பேசுகிறாருல, அது எல்லாமும் அதை வந்து சீமான் நம்புறாரு பார்த்துங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு வந்து ஒரு வேலை ஒன்று செய்கிறாங்கல்ல, அது வந்து நாடகம் பார்த்துங்க. அதாவது நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க, அதை வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினரும், அதாவது வந்து எதிர்கட்சி எல்லா கட்சியும், அதாவது பாஜகவோட நாலு உறுப்பினர் தவிர பாக்கி எல்லா கட்சி சட்டமன்ற உறுப்பினருமே இதுக்கு வந்து ஒரு மனிதாக முடிவெடுத்து தான் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ரெண்டு பேர், அதாவது பிஜேபியோட ஆளாக இருக்காங்களா ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் புறக்கணிக்கிறாங்க, அதாவது ஏற்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதிராக மாநில அரசு ஒரு முடிவெடுத்து அனைத்து கட்சி கூட்டம் போகிறாங்க. அது வந்து நாடகம், ஓகேங்களா? அண்ணனுக்கு தெளிவாக தெரிஞ்சுட்டு. ஆனால் மோடி வந்து தமிழை பற்றி உலகம் முழுக்க போய் பேசுகிறாரு, அது வந்து உண்மையாக உணர்வு ரீதியாக பேசுகிறாரு பார்த்துங்க. இதை வந்து ஒரே ஒரு யோக்கியவான் சீமான் வந்து இதை நம்புறாரு பார்த்துங்களா.